ஹாய் நண்பர்களே, மகாபாரதம் இது வெறும் கதை இல்ல. ரிக், யஜூர்னு நாலு வேதத்தை அடுத்து எல்லாரும் போற்றும் ஐந்தாவது வேதம் இது. மனித வாழ்வின் ரகசியங்கள் எல்லாம் இதில் அடக்கம். இவ்வளவு பெரிய காவியத்தை உருவாக்கின வியாசருக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. பிரம்மா அறிவுறுத்த வியாசர் மனமுருக விநாயகரை வேண்டினார். விநாயகர் வந்ததும் வியாசர் விஷயத்தை சொன்னார். விநாயகர் சம்மதிச்சார். ஆனா ஒரு கண்டிஷன் போட்டார். வியாசரே, நீங்க பாரதத்தை தங்குதடை இல்லாமல் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு வினாடி நின்னாலும் நான் எழுதுவதை நிறுத்திடுவேன். புத்திசாலியான வியாசர் ஒரு கவுண்டர் கண்டிஷன் போட்டார். பெருமானே, நீங்களும் நான் சொல்ற பாட்டோட பொருளை உணர்ந்து யோசிச்சு யோசிச்சு தான் எழுதணும். விநாயகரும் சம்மதம் சொன்னார். வியாசர் யோசிக்க டைம் கொடுக்க தான் அப்படி கேட்டார். வியாசர் வேகமா பாட்டுகளை சொல்ல விநாயகர் யோசிச்சு யோசிச்சு எழுத ஆரம்பிச்சார். ஒரு கட்டத்துல விநாயகரின் எழுத்தாணி உடைஞ்சு போச்சு. எழுதுறத நிறுத்தக்கூடாதுன்னு நினைச்ச விநாயகர் உடனே தன் வலது தந்தத்தை ஒடித்து அதையே எழுத்தாணியா மாத்தி மகாபாரதத்தை எழுதி முடிச்சார். ஒரு மிகப்பெரிய காவியம் உருவாக விநாயகர் தன் தந்தத்தையே தியாகம் செஞ்சார். இந்த மகாபாரதம் தான் நம்ம எல்லாருக்கும் வியாசர் கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம். விநாயகரோட இந்த தியாகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. கணபதி பாப்பா ஓரியா!